ஓம் மகா கணபதியே போற்றி. ஓம் நமசிவாய. இந்த பதிவில் நடராஜ பத்திலிருந்து எடுக்கப்பட்ட மிக அற்புதமான பாடல். நடராஜ தரிசனத்தை நமது மனக்கண் முன், கற்பனை கண் முன் கொண்டு வந்து நிறுத்தக்கூடிய அவ்வளவு சிறப்பு வாய்ந்த பாடல். இந்த புத்தகத்தில் நம்ம கொடுத்துருக்கிற பாடல் எண் நூற்றி ஆறு. பாடலை பார்க்கலாம். மானாட மழுவாட மதியாட புனலாட மங்கை சிவகாமியாட, மாலாட நூலாட மறையாட திரையாட மறைதந்த பிரம்மனாட, கோணாட வானுலகு கூட்டமெல்லாமாட குஞ்சர முகத்தனாட, குண்டலம் இரண்டாட தண்டைப்புலி உடையாட குழந்தை முருகேசனாட, ஞான சம்பந்தரோடு இந்திரர் பதினெட்டு முனி அட்ட பாலகருமாட, நரைதும்பை அருகாட நந்தி வாகனமாட நாட்டிய பெண்களாட, வினையோட உனைப்பாட இதுவேளை எனை நாடி விருதோடு ஆடி வருவாய் ஈசனே சிவகாமி நேசனே என ஈன்ற தில்லைவாழ் நடராசனே. சிவபெருமான் நடனமாடி இந்த உலகத்தை இயக்கிக் கொண்டிருக்கார், எல்லோருக்கும் தெரியும். அவர் நடனமாடும் பொழுது அந்த காட்சி, யாரெல்லாம் நடனமாடுறாங்க அந்த காட்சி நம்ம சொல்ல சொல்ல கற்பனை முன்னாடி கொஞ்சம் நிறுத்திக்கினே வந்தோம்னா அவர் நடனத்தை நம்ம பார்த்துடலாம். மானாட மழுவாட மதியாட புனலாட மங்கை சிவகாமியாட. அம்பாள் சிவபெருமானோட பாதி மங்கை சிவகாமி, அந்த அம்மா ஆடுறாங்க. கையில வச்சுட்டு இருக்காரு மான் மழு, அது ஆடுது. சிரசில் இருக்க மதியும் புனலும், அதாவது மதின்னா சந்திரன், புனல்னா கங்கை. ஆக கையில வச்சுட்டு இருக்க மான்மழு, சிரசில் இருக்கிற சந்திரன் கங்கை, உடல்ல பாதி இருக்கிற அம்பாள் சிவகாமி அம்மை, எல்லோரும் நடனமாடுறாங்க. அதன் பிறகு மாலாட நூலாட மறையாட திரையாட மறைந்த பிரம்மனாட. மால் திருமால் விஷ்ணு பகவான் ஆடுறார். நூல் மிக உயர்ந்த நூல்கள், தேவாரம், திருப்புகழ், திருவருட்பா, இந்த மாதிரியான திருவாசகம், இந்த மாதிரியான நூட்டு நூல்கள். அந்த நூல்களை கொண்டு தானே நம்ம கடைத்தேற வேண்டும். அந்த மாதிரியான நூல்கள், மிக மிக உயர்ந்த நூல்கள் இயங்குகின்றன, ஆடுகின்றன. மாலாட நூலாட மறையாட வேதங்கள், வேதங்கள் இயங்குகின்றன. மறையாட திரையாட, நம்ம எல்லோருக்கும் ஒரு மாயை திரை இருக்கு. அந்த மாயை திரை தான் நம்ம மாட்டின்னு இருக்கோம். அந்த திரை நம்மை விட்டு விலக வேண்டும். அந்த திரையாட மறை தந்த பிரம்மனாட, இந்த மறையை கொண்டு நான்மறையை கொண்டு வேதத்தை கொண்டு படைப்பு தொழில் செய்கின்றாரே, அந்த பிரம்மாவும் நடனமாடுகின்றார். இவங்க எல்லோரும் இயங்குகின்றார்கள். மாலாட நூலாட மறையாட திரையாட மறை தந்த பிரம்மனாட. அடுத்தது கோணாட வானுலகு கூட்டம் எல்லாம் ஆட குஞ்சர முகத்தனாட. கோன் அரசன், அரசன் நடனமாடுறான். அரசன் நடனமான நடனமாடினா அரசனுக்கு கீழே இருக்க அத்தனை பேரும் நடனமாடணும். கோணாட வானுலகு கூட்டம் எல்லாம் ஆட, வானுலகத்தில் இருக்கின்ற அத்தனை கூட்டங்களும், தேவர்கள் மட்டும் இல்லை, வானுலகத்தில் இருக்கிற தேவர்கள் மற்ற கூட்டங்கள், அதாவது நட்சத்திரங்கள் போன்ற எல்லாமே நடனமாடும். வானுலகு கூட்டம் எல்லாம் ஆட குஞ்சர முகத்தனாட, யானை முகம் கொண்டிருக்கின்ற கணபதி பிள்ளையாரப்பன் அவர் நடனமாட, குஞ்சர முகத்தனாட, குண்டலம் இரண்டாட, காதுல போட்டுருக்கிற குண்டலங்கள், குண்டலம் இரண்டாட, தண்டை புலி உடையாட, காலில் அணிந்து கொண்டிருக்கிற தண்டை வீரக்கழல் நடனத்துக்கு மிக மிக முக்கியமானது. அவர் இடுப்புல கட்டிட்டு இருக்கிற புலித்தோல், புலி ஆடை, புலி உடை, தண்டை புலி உடையாட, இவங்கெல்லாம் நடனமாகும்போது முருகன் பார்த்துட்டே இருக்கார். குழந்தை முருகேசன் ஆட அவரும் ஆடுறார். குழந்தை முருகேசன் நடனம் ஆடுறார். குழந்தை முருகேசன் ஆட, குழந்தை அப்போ ஞான சம்பந்தர் ஆடுறார். ஞான சம் நாயன்மார்கள்ல ஒருத்தர், அதே போல எல்லா நாயன்மார்களும் ஆடுறதா நம்ம எடுத்துக்கணும். ஞான சம்பந்தரோடு இந்திரர், தேவேந்திரன், பதினெட்டு முனி, பதினெட்டு முனிவர்கள், சித்தர்கள், பதினெட்டு முனி, அட்ட பாலகர்கள், எட்டு திசைகள் இருக்கு இல்லையா, எட்டு திக்கு பாலகர்கள், அட்ட பாலகர்களும் ஆட. ஆக எல்லோரும் ஆடுறாங்க. குழந்தை முருகேசனாட, ஞான சம்பந்தரோடு இந்திரர் பதினெட்டு முனி அட்ட பாலகரும் ஆட, நரை தும்பை அருகாட, சிவபெருமான் அணிந்து கொண்டிருக்காரே நரை தும்பை, தும்பை பூ, வெண்மையான பூ, ஆகவே நரை தும்பை, நரை தும்பை அருகு, அருகம்புல், நரை தும்பை அருகாட, எல்லோரும் ஆடும் பொழுது நந்தி வாகனமாட, அவருடைய வாகனமாகிய நந்தி தேவன் நந்தி வாகனமாட, நாட்டிய பெண்களாட, சிவலோகத்தில் இருக்கிற அத்தனை நாட்டிய பெண்களும் இந்த உலகத்தில் இருக்கின்ற எல்லா யாருக்கெல்லாம் நடனம் தெரியுமோ எல்லாரும் நடனம் ஆடுறாங்க. அதான் நாட்டிய பெண்கள். இவங்க அவனு பிரிச்செல்லாம் பார்க்க முடியாது நம்ம எல்லாரும் எல் நாட்டிய பெண்களாட. இந்த மாதிரியான சிவபெருமான் நடனம் ஆடும் பொழுது சிவபெருமான் அணிந்து கொண்டிருக்கிற அத்தனையும் அவர் உடலில் இருக்கின்ற அம்பாலும் அவரது அடியார்கள் நாயன்மார்கள் போன்ற எல்லா அடியார்களும் அன்பர்களும் முருகன், பிள்ளையார், மும்மூர்த்திகள், மறைகள் எல்லோரும் நடனமாடுறாங்க. அந்த மாதிரி இயங்கிக் கொண்டிருக்கிற காட்சியை நம்ம கண்முன் பார்த்தோம்னா அப்படி நடனமாடுறார் அவர். அப்படி நடனமாடி கொண்டிருக்கும் பொழுது என்ன நம்ம கேட்கிறோம் அவர்கிட்ட? வினை ஓட, என்னை பற்றி கொண்டிருக்கிற தீய வினைகள் என்னை விட்டு அகன்று ஓட வேண்டும். அந்த வினை ஓட என்னை நாடி நீங்க வரணும், என்னை நோக்கி நீங்க வரணும். எப்படி வரணும்? விருதோடு ஆடி வருவாய். விருதை எடுத்துக்கின்னு நீங்க ஆடி வரணும். என்ன விருது? அருள் என்று சொல்லக்கூடிய விருது, ஞானம் என்று சொல்லக்கூடிய விருது. அந்த விருது நமக்கு கிடைச்சாதான், அந்த அருள் ஞானம் நமக்கு கிடைச்சாதான் நம்மை விட்டு நமது வினைகள் ஓடும். அதான் வினை ஓட உன்னை பாட என்னை நாடி இது வேலை. இதான் நேரம். இன்னொன்னு நீங்க நேரம் கடத்தக்கூடாது. இது ஏற்கனவே நேரம் ஆகி போச்சு. நீங்க இந்த நேரத்தை தவறாம வந்து எனது வினைகளை விரட்டி எனக்கு அருளை கொடுத்து, அருள் என்ற விருதை எனக்கு கொடுத்து எனது வினைகளை விரட்டி என்னை ஆட்கொள்ள வேண்டும். எப்படி எப்படி சிவகாமி அம்மை உங்களுக்கு உங்களை நேசமா உங்களுக்கு பிரியையா இருக்காங்களோ அந்த மாதிரி நானும் உங்களுக்கு பிரியையா இருக்கேன். நீங்க வந்து எனக்கு என்னை ஏற்றுக்கொள்ள வேண்டும். சிவகாமி நேசனே என ஈன்ற தில்லைவாழ் நடராசனே. யார் நீங்க? நான் உங்களை தான் உரிமையாக கேட்க முடியும். நீங்க உலகத்தையே ஈன்றெடுத்தவர் எனது தந்தை என ஈன்ற தில்லைவாழ் நடராசன். நீங்க தில்லை அம்பலவானா, இந்த சமயம் நேரம் கெடுத்தாதீங்க, இதுக்கு மேல நேரம் இல்லை. அருள் என்று சொல்லக்கூடிய ஞானத்தை விருதை எடுத்துக்கொண்டு வந்து எனது வினையை விரட்டி உங்களது நடராஜ தரிசனத்தை என் கண்முன் காட்டி அருள் செய்ய வேண்டும் இறைவா அப்படின்னு கேட்கிறார். அவ்வளவு சிறப்பான பாடல். அப்போ இந்த பாடல் நம்ம பாடும் பொழுது பாட பாடத மன மனசு கண்ணை மூடி மனசுக்கு முன்னாடி அவர் நிறுத்திக்கலாம். அவ்வளவு அழகான பாடல். மறுபடியும் பாடலை பார்க்கலாம். மானாட மழுவாட மதியாட புனலாட மங்கை சிவகாமியாட, மாலாட நூலாட மறையாட திரையாட மறைதந்த பிரம்மனாட, கோணாட வானுலகு கூட்டம் எல்லாமாட குஞ்சர முகத்தனாட, குண்டலம் இரண்டாட தண்டைபுலி உடையாட குழந்தை முருகேசனாட, ஞான சம்பந்தரோடு இந்திரர் பதினெட்டு முனி அட்ட பாலகருமாட, நரைதும்பை அருகாட நந்தி வாகனமாட நாட்டிய பெண்களாட, வினையோட உனைப்பாட இது வேலை எனை நாடி விருதோடு ஆடி வருவாய் ஈசனே சிவகாமி நேசனே என இன்ற தில்லைவாழ் நடராசனே. ஓம் நடேசா போற்றி. ஓம் நம சிவாய. திருச்சிற்றம்பலம். தவறாம உங்க கருத்துக்களை அந்த கமெண்ட் செக்ஷன் பதிவு பண்ணுங்க. ஓம் நடேசா போற்றி. ஓம் நம சிவாய.